Standard Tamil first லெசனில் உள்ள கொஷின் ஆன்சர்ஸ். கலைகளின் உச்சம் என்று கூறப்படுவது கவிதை. கவிதையினை இயன்றவரை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே எழுத்தாளர்கள் மானுடத்துக்கு செய்யும் கடமை என்று கூறியவர் பாரதியார். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன என்று கூறியவர் எர்னஸ்ட் காசிரர். ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்பணிந்து நடந்து கொள்ளும் எனது மொழி எழுத்து மொழியாக பதிவு செய்யப்படுகிற பொழுது உறைந்து போன பனிக்கட்டியைப் போன்ற திடநிலையை அடைந்து விடுகிறது என்று கூறியவர் இந்திரன். அதிக உணர்ச்சிகள் கொண்டது பேச்சு மொழி. கவிஞர்கள் தங்களுடைய கவிதையை எதிரில் இருக்கும் வாசகனுடன் பேசுவது போல் அமைக்கின்றன. இதனை அவர்கள் டேஷ் என்று கூறுகின்றனர். நேரடி மொழி. நேரடி மொழி எனப்படுவது பேச்சு மொழி. நேரடி மொழி அல்லது பேச்சு மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்று கூறியவர் ஆன்சர் மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா. புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் வால்ட் விட்மன். புல்லின் இதழ்கள் என்ற நூலை இயற்றியவர் வால்ட் விட்மன். பேச்சு மொழியை கவிதைகளில் பயன்படுத்துபவர்களில் இரண்டாம் வகையினர் யாரை போன்றவர்கள்? கவிஞர் மெல்லார்மே போன்றவர்கள். ஸ்டெஃபான் மெல்லார்மே எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ். குறியீட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஸ்டெஃபான் மல்லார்மே. இவரை புரிந்து கொள்வதன் மூலமே குறியீட்டியத்தையும் புரிந்து கொள்ள முடியும். யார் சொன்னதுன்னா மல்லார்மே தான் சொல்லியிருக்காரு. பேச்சு மொழியை கவிதைகளில் பயன்படுத்துபவர்களில் மூன்றாம் வகையினர் யாரை போன்றவர்கள்? Pablo Neruda. Pablo Neruda பிறந்த நாடு சிலி. லத்தீன் அமெரிக்காவின் மிகச் சிறந்த கவிஞர் பாப்லோ நெருடா. தன்னுடைய கவிதைகளுக்காக 1971இல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் பாப்லோ நெருடா. தமிழின் கவிதையியல் எனும் நூலின் ஆசிரியர் க. சிவத்தம்பி. இந்திரனின் இயற்பெயர் என்ன? ராசேந்திரன். இந்திரனுக்கு 2011ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் பறவைகள் ஒருவேளை தூங்கப் போயிருக்கலாம்.
பறவைகள் ஒரு வேளை தூங்கப் போயிருக்கலாம் என்ற மொழிபெயர்ப்பு நூலின் மூல வடிவத்தை இயற்றியவர் மனோரமா பிஸ்வாஸ். கவிஞர் மனோரமா பிஸ்வாஸ் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? ஒடிசா. முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள் உள்ளிட்ட கவிதைத் தொகுப்புகளை இயற்றியவர் இந்திரன். தமிழ் அழகியல், நவீன ஓவியம் உள்ளிட்ட கட்டுரை நூல்களை படைத்துள்ளவர் இந்திரன். இந்திரன் நடத்திய இதழ்கள்: வெளிச்சம், நுண்கலை.